அனைத்து நேயர்களுக்கும் அன்பான வணக்கம். ஒருவரை பிடிக்கல அப்படின்னா எல்லா வழிகளிலும் கெட்டு அழிந்து போகணும் என்பதற்காக வேறு நபர்களால செய்வினை, பில்லி சூனியம் போன்றவைகள் செய்யப்படுது. இது போன்ற செய்வினைகள் செய்யப்பட்டா அந்த குறிப்பிட்ட நபருக்கோ அவரது குடும்பத்தில் உள்ளவருக்கோ சிறியது முதல் பெரிய தீங்கு வரை ஏற்படக்கூடும். நம்மளுடைய வீட்டுல செய்வினை கோளாறு, ஏவல், பில்லி சூனியம் போன்ற பிரச்சனைகள் இருக்கா அப்படின்னு சில அறிகுறிகள் மூலம் தெரிஞ்சுக்கலாம். அது என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் நீங்க முதல் முறையா எங்களுடைய சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு வீட்டோட குடும்ப தலைவருக்கு நிலைவாசல் கதவுல கட்டை விரல் அடிக்கடி அடிபட நேர்ந்தால் அதன் மூலம் குலதெய்வம் உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல முற்படுது அப்படின்னு அர்த்தம். குலதெய்வத்தோட அனுகிரகம் உள்ள இடம்தான் நிலைவாசல். நிலைவாசல் அமையும் இடம் நமக்கு கெடுதல் எதுவும் நிகழாத வகையில வாஸ்து முறைப்படி அமைக்கப்பட வேண்டும். நிலைவாசல் படி கதவில் குடும்ப தலைவருக்கு கட்டை விரலில் காயம் பட நேர்ந்தால் அதன் மூலம் நமக்கு ஏற்படும் கெடுதலில் இருந்து காத்து கொள்ள குலதெய்வம் தரும் சமிக்சை என்கின்றனர். அடிக்கடி ஏற்பட்டால் செய்வினைகளுக்கு எதிராக குலதெய்வம் வீட்டை காத்து கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். நம்முடைய முன்னோர்களின் நம்பிக்கைப்படி பல்லி, காகம் இரண்டுமே இறைசக்தி மிக்கவை. பல்லிகளின் சத்தம், காகம் கரைவது ஆகியவையும் ஜோதிடத்துல முக்கியமான அறிகுறிகளாக சொல்லப்படுது. நம்மோட வீட்டுல பல்லி நடமாட்டமே இல்லை அப்படின்னா அந்த வீட்டுல கண்ணுக்கு தெரியாத துஷ்ட சக்தி இருப்பதாக அர்த்தம். அதே மாதிரி வீட்டு பக்கம் காகமே வராமல் இருப்பதும் சில அபச குணங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. வீடுகள்ல அது வரைக்கும் செழிப்பாக வளர்ந்து வந்த துளசி செடி, வேப்பஞ்செடி திடீர்னு பட்டு போகுதலும் தீய சகுனங்களுக்கான அறிகுறி. நீங்கள் கவனித்து பார்த்தால் அந்த செடி பட்டு போனதுல இருந்து வீட்டில் பல்வேறு பிரச்சனைகள் தலை தூக்க தொடங்கி இருக்கும். ஆசையாக வளர்க்கும் செடி திடீர்னு பட்டு போவது ஏவல், பில்லி சூனியத்தின் அறிகுறிகளாகும். திடீர்னு ஒரு நாள் நாம வீட்டுல வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகள், பூனை, நாய் போன்ற பிராணிகளும் ஆடு மாடு போன்ற கால்நடைகளும் உயிரிழக்க நேரிடும். சில நேரங்கள்ல அடுத்தடுத்து இது மாதிரியான சம்பவங்களும் நடக்கலாம். நமக்கு இருக்கும் செய்வினை கோளாறுகள் வளர்ப்பு பிராணிகளை தாக்கும் என்ற நம்பிக்கையும் உண்டு. குடும்ப உறுப்பினர்களுக்கு பெரிய விபத்துக்கள் ஏற்பட இருந்தால் அதிலிருந்து தப்பி வளர்ப்பு பிராணிகள் பலியாகும். வளர்ப்பு பிராணிகள் உயிரிழப்பது கெட்ட சகுனங்கள் ஆகும். சில நேரங்கள்ல நாம மாத கணக்காக குலதெய்வம் கோவிலுக்கு செல்ல திட்டமிட்டு வந்தும் சில தடங்களால போக முடியாத நிலை ஏற்பட்டிருக்கும். இல்லைன்னா பிளான் பண்ண நேரத்துல வேற ஏதாவது ஒரு சிக்கலோ தடையோ வந்து நம்ம கோவிலுக்கு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டிருக்கும். இப்படி அடிக்கடி ஏற்பட்டு குலதெய்வம் கோவிலுக்கு செல்வது தாமதமாக இருந்தால் செய்வினை கோளாறு காரணமாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியமாக இருப்பவர்களுக்கு திடீரென்று கடும் உடல் சோர்வு ஏற்படும். முகம் பொலிவிழந்து பசி ஏற்படாமல் உடல் நலம் குன்றி போகும். ஹாஸ்பிட்டல் போனாலும் மாத்திரை மருந்துக்கள் எடுத்துக்கிட்டாலும் நம்மளுடைய உடல்ல முன்னேற்றம் இருக்காது. இது மாதிரியான அறிகுறிகள் இருந்தால் அவர்களின் உடலில் கெட்ட சக்தியின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். அடுத்ததாக கனவில் வரும் நிகழ்வுகளும் நம்முடைய வீட்டில செய்வினை கோளாறு இருக்கிறதா என்பதை உணர்த்துவதாக அமைந்திருக்கும். உங்களோட கனவுல வீட்டு நிலைவாசல்லையோ வீட்டுக்குள்ளேயோ காளை மாடு வருவது போல கனவு வந்தாலும் செய்வினை கோளாறு இருப்பதாக அர்த்தம். சாம்பிராணி வாசமற்று போவதும் நம்முடைய வீட்டுல ஏதோ ஒரு தீய சக்தியின் ஆதிக்கம் இருப்பதன் அறிகுறியாகும். இது மாதிரியான அறிகுறிகள் இருந்தால் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் மனமுருகி வேண்டி பிரார்த்தனை செய்வது நல்ல பலன்களை அளிக்கும். குலதெய்வம் கோவிலுக்கு சென்று முறைப்படி பொங்கல் வைத்தோ பூஜை செய்தோ வேண்டி வந்தால் தீய சக்திகள் ஆவியாக பறந்து நிம்மதி கிடைக்கும். தீய சக்திகளை அடியோடு விரட்டும் சக்தி வெண்கடுகுக்கு உண்டு. கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது என்பது பழமொழி. அது வெண்கடுகுக்கும் பொருந்தும். இந்த venkadugu சாமானியமான பொருள் கிடையாது. அது தெய்வீக தன்மையை உடையதாகும். அது மட்டுமல்லாம கால பைரவருடைய தேவகணமாகவும் விளங்குது. இதுலதான் kalabairaver குடிக்கொண்டு இருக்காங்க அப்படின்றது மக்களுடைய நம்பிக்கையாகும். பொதுவா வீடுகள்ல செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகள்ல சாம்பிராணி தூபம் போடுவது வழக்கம். அப்படி செய்யறதன் மூலமாக நம்முடைய வீட்டை துஷ்ட சக்திகள் அண்டாது என்பது ஐதீகம். அதே மாதிரி சாம்பிராணியோடு venkadugu சேர்த்து தூபம் போட்டு அந்த புகையை நம்முடைய வீட்டு பூஜை அறை உள்ளிட்ட அனைத்து அறைகளிலும் பரவ செய்தால் தீய சக்திகள் புகையாக ஓடிவிடும் என்பதுதான் உண்மை. கலியுகத்துக்கு கால பைரவர் என்று பெரியவங்க சொல்வாங்க. கால பைரவர் எம்பெருமான் ஈசனின் அவதாரமாகவே கருதி இந்துக்கள் வழிபட்டு வருகிறோம். அனைத்து சிவ ஆலயங்களையும் பரிவார தெய்வங்களும் தனித்தனியாக சந்நிதிகள் இருப்பது மாதிரி கால பைரவருக்கும் தனி சந்நிதி அமைஞ்சிருக்கு. கால பைரவருடைய சந்நிதி சிவ ஆலயங்கள்ல வடகிழக்கு மூலையில நவகிரக சந்நிதிக்கு அருகில அமைந்திருக்கும். Sivan கோவில்கள்ல இரவு பூஜை முடிந்த பின்பு அனைத்து சந்நிதிகளையும் பூட்டி சாவிகளை கால பைரவரின் காலடியில் வைத்து பூட்டி விடுவார்கள். மறுநாள் காலையில் மீண்டும் கோவிலை திறக்கும் போது கால பைரவரை பூஜித்து பின்பு சாவியை எடுத்து அனைத்து சந்நிதிகளையும் திறந்து பூஜையை ஆரம்பிப்பார்கள். கால பைரவருக்கு தினசரி பூஜைகள் நடைபெற்றாலும் வளர்பிறை மற்றும் தேய்பிறை அஷ்டமி தினத்திலும் ராகு காலத்திலும் பூஜை செய்வது சிறப்பானதாகும். அதிலும் கால பைரவருக்கு மிகவும் உகந்த அவருடைய ஜென்ம நட்சத்திர நாளான கார்த்திகை மாத தேய்பிறை அஷ்டமி அன்று பக்தர்கள் தங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்ற கால பைரவரை வணங்குவதுண்டு. கால பைரவருக்கு பிடித்தமான செவ்வரளி மலர்களை சாற்றி பணிந்து வணங்கினால் விரைவில் கடன் பிரச்சனை தீரும், உடைமைகள் களவு போகாது என்பது ஐதீகம். பைரவரை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பொருட்களை கொண்டு நெய்வேத்தியம் செய்து வழிபட்டால் ஒவ்வொரு விதமான பலன்கள் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி நம்முடைய வீட்டில் பைரவருக்கு மிகவும் பிடித்தமான venkadugu போட்டு தூபம் காட்டினால் வீட்டை சுற்றியுள்ள தீய சக்திகள் ஓட்டம் பிடிக்கும் என்பதோடு நம்மிடம் உள்ள தீய எண்ணங்களும் நம்மை விட்டு விலகும் என்பது ஐதீகம். தீய சக்திகளை அடியோடு விரட்டும் சக்தி வெண்கடுகுக்கு உண்டு. எனவே தினம்தோறும் வெண்கடுகை வீட்டின் அனைத்து அறைகளிலும் தூவி அடுத்து இருபத்தி நாலு மணி நேரம் வீட்டை பெருக்காமல் அப்படியே வைத்திருந்து அதன் பின்பு வெண்கடுகை பெருக்கி எடுத்து ஒரு துணியில் முடிந்து வைத்து மூன்று வழிகள் கூடும் முச்சந்தியில் போட்டுவிடலாம். பின்பு தண்ணீரில் விபூதியை கலந்து வீட்டின் அனைத்து இடங்களிலும் தெளித்து விடலாம். இப்படி செய்யறதன் மூலமாக நம்முடைய அனைத்து எதிரிகளும் காணாமல் போய்விடும் வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி பிரிந்து சென்ற குடும்ப உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கும் இந்த venkadugu உதவுகிறது. வீட்டில் சாம்பிராணி போடும்போது அதனோடு சிறிதளவு குங்கிலியத்தையும் வெண்கடுகையும் சேர்த்து சாம்பிராணி தூபத்தை வீடு முழுவதும் பரப்பிவிட்டு பின்பு பூஜை அறையில் வைத்து அதோடு சிறிது ஏலக்காய் பொடியை தூபத்தில் தூவிவிட்டால் வீடு முழுவதும் வெண்கடுகின் மணம் சூழ்ந்து வீடு அமைதி தவழ ஆரம்பிக்கும். இதை தினம்தோறும் வீட்டில் செய்து வந்தால் அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து வீட்டில் அமைதி நிலவுவதோடு செல்வ வளமும் பெருகும். சிவபெருமானுடைய அறுபத்தி நாலு வடிவங்கள்ல கால பைரவர் வடிவமும் ஒன்று. எதிரிகளுக்கு அச்சத்தை தருபவர். தன்னை சரணடைந்த பக்தர்களை சகல ஆபத்துகளில் இருந்தும் பாதுகாத்து அவர்களுக்கு அனைத்து நலன்களையும் அருளக்கூடியவர். காசி நகரின் காவல் தெய்வமாக விளங்குபவர் கால பைரவர். சிவ ஆலயங்கள்ல வடகிழக்கு மூலையில் சந்நிதி கொண்டிருக்கும் கால பைரவர் வறுமை நிலை ஏற்பட்டால் நம்மை பாதுகாக்க கூடியவர். பிரம்மதேவரின் ஆணவத்தை அழிக்க சிவபெருமான் ஸ்ரீ கால பைரவராக அவதரித்த நாளே கால பைராஷ்டமி என அழைக்கப்படுகிறது. ஆதிசங்கரால தோற்றுவிக்கப்பட்ட இந்த பைரவ வழிபாடு தொன்மையான பிணி தீர்க்கும் வழிபாடாகும். ராகு கேதுவ முப்புரி நூலாக அணிந்திருக்கும் பைரவ மூர்த்தி மழு, பாசம், சூளம், தண்டம் ஏந்தி காண்பவரை மெய்சிலிர்க்க செய்யும் வடிவம் கொண்டவர். நம்பினோருக்கு சாந்த வடிவமானவர். பனிரெண்டு ராசிகளும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் அவருள் அடக்கம் என்பதனால இவரை வணங்கினால் உயர்வான வாழ்வினை பெறலாம். காலத்தின் கடவுளான கால பைரவர் தலைவிதியை மாற்றக்கூடிய ஆற்றல் கொண்டவர். துன்பப்படும் அனைத்து மக்களும் கால பைரவாஷ்டமி நாள்ல பைரவருக்கு வில்வம் அல்லது செவ்வரளி மாலை சூட்டி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி விபூதி அபிஷேகம் செய்து வழிபட்டால் எல்லா வளங்களும் பெறலாம்.
தேங்காயில் மூன்று கண்கள் இருக்கும் தேங்காய் மூடியில் ஐந்து எண்ணெய்களை ஊற்றி விளக்கிடுவதும் விசேஷம். நெய் தீபமும் மிளகு திரி தீபமும் சில ஆலயங்கள்ல சிறப்பாக ஏற்றப்படுகிறது. பைரவருக்கு சந்தனக்காப்பு வடமாலை சாத்துவதும் விசேஷமாகும். ஓம் கால காலாய வித்மஹே கால தீத்தாய தீமஹே தன்னோ கால பைரவ பிரச்சோதயா என்ற காயத்ரி மந்திரத்தை நூத்தி எட்டு முறை ஜபித்து வழிபட்டால் தீராத பிணிகளும் தீரும், கிடைக்காத செல்வங்களும் கிடைக்கும். அனைத்து விதமான பயங்களையும் போக்கக்கூடியவர் தான் kalabairaver. இவர் தீமைகளை அழித்து நன்மைகளை வழங்கக்கூடியவராவார். கால பைரவாஷ்டகம் சொல்லி வழிபடுபவர்கள் செய்வினை கோளாறுகளில் இருந்து விடுபடுவாங்க, நோய்களும் தீரும். வட மாநிலங்கள்ல சிலவற்றில கால பைரவருக்கு மதுபானம் படைத்து வழிபடும் வழக்கமும் உள்ளது. கால பைரவருக்கு மதுபானம் படைத்து வழிபட்டால் வாழ்வில ஏற்றம் உண்டாகும் என்பது அவருடைய நம்பிக்கை. பில்லி, சூனியம், மாந்திரீகம் போன்ற தீய சக்திகளால் பாதிக்கப்பட்டவர்கள், தீராத கடன் தொல்லையால் அவதிப்பட்டவர்கள், தொழில் வீழ்ச்சி, பொருளாதார சிக்கலில் சிக்கி தவிப்பவர்கள், நவகிரக தோஷங்கள், சனியின் பிடியில் சிக்கி சொல்ல முடியாத துன்பங்களை அனுபவித்து வருபவர்கள், எதிரிகள் தொல்லையால் அவதிப்படுபவர்கள் கால பைரவர் வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொள்வது சிறப்பானதாகும். சனீஸ்வரரின் குரு பைரவர் என்பதால் பைரவரை வணங்கினால் சனி பகவான் மகிழ்ந்து நமக்கு அதிக துன்பங்களை தரமாட்டார். எனவே நாம் சனிக்கிழமைகளில் பைரவரை வணங்கினால் சனி பகவானால் உண்டாகும் இன்னல்கள் எல்லாம் உடனே நீங்கும். பைரவரின் உடம்பில் நவகிரகங்களும் அனைத்து ராசிகளும் அடங்கியுள்ளன. மேச ராசிக்காரர்கள் இவர் தலையினை பார்த்து கும்பிட்டால் தோஷம் தீரும். ரிஷபம் கழுத்து, மிதுனம் தோள் புஜம், கடகம் மார்பு, சிம்மம் வயிறு, கன்னி குறி, துலாம் தொடை, விருச்சகம் முட்டி, தனுஷு மகரம் முட்டியின் கீழ்ப்பகுதி, கும்பம் கணுக்கால், மீனம் பாதம் ஆகிய பகுதிகளை பார்த்து கும்பிட்டால் தோஷம் தீரும். ஆறு சனிக்கிழமைகள்ல ஆறு எண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் தடைப்பட்ட அனைத்து காரியங்களும் நிறைவேறும். தடைப்பட்ட திருமணமும் கைகூடும். குடும்ப ஒற்றுமை நிலைக்கும். ஞாயிற்றுக்கிழமைகளில் ராகு கால நேரத்தில் பைரவரை வணங்க வேண்டும். அதனால் உடனே நன்மை உண்டாகும். பில்லி சூனியம் ஏவல் அகலும். திருமணங்கள் கைகூடும். இந்த காணொளி பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரியான சுவாரஸ்யமான மற்றும் ஆன்மீக தகவல்கள் கொண்ட வீடியோக்களை தொடர்ந்து பெற எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் ஒரு சுவாரஸ்யமூட்டும் ஆன்மீக தகவல்களோடு சந்திக்கலாம். நன்றி.